வணக்கம் உறவுகளே. அதாவது நாங்கள் 160 ரூபா பொருள்னு சொல்லிட்டு ஒரு 2-3 ஐட்டத்தை எடுத்திருக்கோம். அதை நீங்கள் பாருங்கள். அது அந்த பொருள் வந்து அதுக்குள்ள மதிப்பு இருக்கா இல்லையாங்கிறதையும் நீங்கள் கமெண்ட்டில் சொல்லிடுங்க, சரியா? முத பொருள் இந்த 3 ஜாரு. இந்த 3 ஜாரு வந்து 160 தான். 159 ரூபான்னு போட்டு வச்சுருப்பாங்க, 160 ரூபா. அதுக்கப்புறம் அரிப்பு ஓப்பன் பண்ணு. இந்த அரிப்பு வந்து அதை உள்ளே வந்து 3 அடுக்கு இருக்கும். அதாவது 3 விதமான அரிப்பு, பொடிசு, கொஞ்சம் பெருசு, அதுக்கப்புறம் பொடி செஞ்சுட்டு மொத்தம் 3 விதமான அரிப்பு இருக்கும். இதுவும் 160 தான். அதுக்கு அடுத்ததாக நம்ம ஜீரகம், அதாவது இது வந்து மிட்டாய் போடுறது இருக்குது. ஆனால் நம்ம இதில் வந்து ஜீரகம், கடுகு அந்த மாதிரி ஐட்டம் போட்டு வச்சுக்கலாம். இதில் மொத்தம் 6 பாக்ஸ் இருக்கிறோம். 6 விதமான பாக்ஸ், 5 பாக்ஸ் இருக்குது. இதில் நம்ம எதுனாலும் போட்டுக்கலாம். மிட்டாய் போடனாலும் போட்டு வச்சுக்கலாம், ஜீரகம், கடுகு அந்த மாதிரி போடனாலும் போட்டு வச்சுக்கலாம். இது 6 ஐட்டம், இந்த 5 ஐட்டம். சரியா மக்களே? இது 160 ரூபா தான். அதுக்கப்புறம் ஏன்னா எனக்கு தேவையான கொத்தனாருக்கு தேவையானது, அதனால என் ஐட்டத்தை எடுத்துக்கிட்டேன். இது 160 தான். அடுத்து இது வந்து பெருசுங்கிறனால சரி சின்னதாக அடிக்க ஈஸியாக இருக்கணும்ன்ட்டு அதே சின்னது, அதுவும் அதே 160 தான். அதுக்கப்புறம் தண்ணி பாட்டில். இந்த தண்ணி பாட்டில் வந்து 160. நாங்கள் இந்த ஒரு தண்ணி பாட்டில் மட்டும் தான் நினச்சோம். ஆனால் அதுக்குள்ளேயும் ஒரு சின்ன பாட்டில் இருக்குது. இந்த பாட்டில் இதோட சேர்த்து இந்த குட்டி பாட்டிலும் சேர்த்து தான் 160. சரியா உறவுகளே? அதுக்கப்புறம் எங்கள் நம்ம குட்டி பொண்ணுக்கு ஒரு ஷூ, அவள் ஆசைப்பட்டு கேட்டான்னு சொல்லி ஒரு ஷூ, அந்த ஷூ ஒன்று, அதுவும் 160 தான். வேறு கிளிப்பு, மொத்தம் கிளிப்பு வந்து 3, இது 4 கிளிப்பு இருக்குது. இந்த 4 கிளிப்பும் 160 தான். ஆனால் இது வந்து ஒரு வித்தியாசமாக இருக்கும், இன்னும் ஸ்ட்ராங்காக இருந்தது. அதை பார்த்து தான் சரி எடுப்போன்ட்டு எடுத்தோம். அடுத்ததாக பொரிக்காஞ்சட்டி. இந்த பொரிக்காஞ்சட்டியும் 160 தான். ஆனால் இதில் பெருசும் இருந்துச்சு. அதாவது எங்களுக்கு எங்கள் வீட்டுக்கு வந்து 2-3 பேர் தான் நாங்கள். சரி 3 பேர்த்துக்கு போதுங்கிறதுனால இந்த சைஸில் எடுத்திருக்கோம். உங்களுக்கு குடும்பம் பெரிய ஆட்கள் அதிகமாக இருந்தாங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி கொஞ்சம் பெருசாக வேணாலும் பெருசாக எடுத்துக்கலாம். ஒரு 4 பேர் 6 பேர்.
நல்ல வெயிட்னு சொல்லு.
ஆனால் விரிஞ்சது எல்லாமே இருக்குது. ஆனால் எல்லாமே 160 தான். சின்னதாக இருந்தாலும் 160 தான், பெருசாக இருந்தாலும் 160 தான். அது நம்ம சௌகரியத்துக்கு ஏற்ற மாதிரி எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் நமக்கு வந்து சின்ன டேப் தான் இருந்துச்சு. அது 60 ரூபா 70 ரூபா கொடுத்து வாங்க வேண்டியிருக்கும். இது 160 ரூபா, 15 மீட்டர் டேப்பு. அதனால் சரி இதுவும் ஒரு டேப் எடுத்து போட்டு விடுவோம்னு சொல்லிட்டு நாங்கள் எடுத்திருக்கோம். அதுக்கப்புறம் இந்த டம்ளர் வந்து நல்லா வெயிட் இருந்துச்சு. அதனால் 3 டம்ளர் தான். வேறு இதே இது பிளைன் டம்ளர் இருக்குது. பிளைன் டம்ளர் வந்து 6 டம்ளர் வந்து 160 ரூபா. எங்களுக்கு இது வந்து வெயிட் இருந்தனால சரி கீழே விழுந்தாலும் உடையாதுங்க, கொஞ்சம் நாள் படா கிடக்கும்னு சொல்லிட்டு நான் இதை எடுத்திருக்கேன். மொத்தம் 3 டம்ளர். அதுக்கப்புறம் அவ்வளோதான், பாக்ஸ் முடிஞ்சு. இந்த சேரும் 160 தான். வேறு நிறைய பொருட்கள் இருந்துச்சு, வீடியோ எடுக்க முடியல. அதனால் கண்டிப்பாக அடுத்த வீடியோவில் கடைக்கு உள்ளே போச்சுல உங்களுக்கு ஹெட்டில் போட்டு எல்லாம் எடுத்து டீட்டெயிலாக போடுறேன். இந்த இடம் எங்கே இருக்குன்னா மொத்தம் இது கூட ரேட் வந்து 1920 ரூபா மட்டும்தான் மொத்த பொருளுக்குமே. மொத்தம் 10 12 பொருள் இருக்குது. வேறு இது போக கட்டு, நம்ம காய்கறி கட் பண்ணுறது, மிக்ஸி ஜாரு எல்லாமே இருக்குது. காய் கட் பண்ணுறது நாலு ஐட்டம் கிடக்குது பார்த்துக்கோங்க. சரி, இருந்தாலும் நம்ம அதை மொத்தமாக ஒரு வீடியோ எடுத்தால் நல்லாயிருக்கும். இப்போதைக்கு நாங்கள் எடுத்தது மட்டும் உங்களுக்கு வீடியோ எடுத்து போடணும். இது வந்து 1800 ரூபாய்க்கு, 1920 ரூபாய்க்கு கட்டுமா என்னங்கிறத நீங்கள் கமெண்டில் சொல்லுங்கள். இது வேணும்னா போகக்கூடிய இடம் வந்து நம்ம 5 கிராம் இருக்குல்ல, 5 கிராம் தாண்டின உடனே அழகப்பபுரம், அழகப்பபுரம் என்ட்ரன்ஸ்லேயே மொதல் கடை வந்துடும். அந்த ரோட்லேயே அவங்க போர்டு வச்சுருப்பாங்க, சென்னை கலெக்ஷன் சொல்லிட்டு. அந்த இதில் வந்து நீங்கள் எந்த பொருளாக எடுக்கலாம், மேட்டு எல்லா ஐட்டமும் வச்சுருக்காங்க. அதை நான் அடுத்த வீடியோவில் அவங்க போடுறேன். வேணுங்கிறவங்க யாரெல்லாம் போய் பார்த்து வாங்கிக்கோங்க. சரியா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகே, நன்றி.